இந்த கூட்டணி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை நான் சொல்ல மாட்டேன், வெற்றிக்கான ஒரு கூட்டணி. டூ ஜி ஊழலை விட ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு ஊழல் இந்த டாஸ்மாக் ஊழல். இது வெளியில் கொண்டு வரதுக்கான அத்தனை முயற்சியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மிகப்பெரிய லாஸ் கிடச்சிருக்கு. அவ்வளோ பணம் வந்து திருட்டு போயிருக்கு. அது மக்களுக்கு வர வேண்டிய பணம் அது திருட்டு போயிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இன்றைக்கி பெண்களுக்கு tamilnadu ட்டில் பாதுகாப்பு இல்லை. அதாவது ஒரு நியாயமான ஒரு சமுதாயமாக இருந்தால், நியாயமான ஒரு நாடாக இருந்தால், அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்காக செயல்படுற அரசாங்கமாக இருந்தால் ஓகே, சில விஷயங்களில் வந்து ஒரு விலைவாசி உயர்வு இருந்தால் அதே நேரத்தில் அவங்களுடைய வருமானத்தையும் உயர்த்துறதுக்கான ஒரு வழி பார்க்கணும். ஆளும் திமுக கட்சி, ஆட்சி, அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும்.
மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கிறீங்க மேடம்?
வணக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் மேடம். மேடம் ஃபஸ்ட்டுலேருந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எப்படி கேட்கலான்னு நானும் யோசிச்செல்லாம் இருக்கும்போது சரி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பார்க்குறேன். அதிமுக பிஜேபி கூட்டணி என்னைக்கு இந்த அலௌன்ஸ்மெண்ட் வந்ததோ அன்னைக்கிலேருந்தே முதல்வருடைய செயல்பாடு எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. அது என்ன மேடம், அது புரியல.
அது ஒரு மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா? அது ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி இல்லை. அது ஒன்றே ஒன்று ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியுது என்னென்னா, பதட்டத்தில் இருக்கார், உண்மையிலே பயந்து போயிருக்காரு. திமுகவுடைய அந்த ஒரு தெனாவட்டு, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து உண்மையிலே அடி வேரோட ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கு. இல்லைன்னா அவ்வளோ அவர் வந்து எனக்கு த்ரெட்டே இல்லை, எங்களை வந்து யாருமே எதிர்த்து நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாது, அடுத்த ஆட்சி எங்களை அவ்வளோ தெனாவட்டாக பேசிகிட்டு இருக்கிறவங்க எதுக்கு இன்னும் ரெண்டு கட்சி கூட்டணி வச்சா அதை பற்றி இவ்வளோ பதட்டமாக அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவருக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் நியாயமாக பார்த்தா ஏன் இவ்வளோ இவ்வளோ குத்தி காட்டி இது பற்றினே பேசிகிட்டு இருக்காரு? அதுக்கான பதில் அதுலேயே இருக்கு இல்லைங்களா?
அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு பார்த்துக்கிறேன்.
இந்த கூட்டணி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை நான் சொல்ல மாட்டேன், வெற்றிக்கான ஒரு கூட்டணி.
இந்த திமுக ஆட்சி வந்து நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிப்புன்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இருக்குது மேடம். இது சம்மந்தமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா எந்த ஒரு விஷயமும் மௌனமாகவே இருக்கிறாங்களே மேடம், அதை என்ன எப்படி எடுத்துக்கிறது மேடம்? அதை
அதுதாங்க சரியான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க, ரொம்ப முக்கியமான கேள்வியும் கேட்டிருக்கீங்க.
யார் வந்து ஒரு மக்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன், ஒரு காவலனாக நான் இருப்பேன், அவங்களுடைய உரிமைகளுக்காக நான் போராடி அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமாக ஒரு ஒரு அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மேலே செயல்படுற ஒரு தலைவரும் ஒரு கட்சி எப்போ உண்மையிலே தேவை இருக்கோ அந்த பாதுகாப்புக்கு அந்த தேவை எப்போ வந்து உண்மையிலே அவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக தேவைப்படுதோ அந்த நேரத்தில் அவங்க இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இதை விட அதிகமாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இதுதான் உண்மை. எனக்கு என்னென்னா அவரை நம்பி இருக்கிறவங்க, அந்த கொள்கையாக இருந்தாலும் கட்சியாக இருந்தாலும் நம்பி இருக்கிற மக்கள் வந்து இப்போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மேடம், அவர் மட்டும் இல்லை, அதில் கம்யூனிஸ்டெல்லாம் இருக்கிறாங்க, கமல் கம்யூனிஸ்ட், இவங்க எல்லாமே யாருமே எந்த விஷயத்துக்குமே பேச மாட்டேங்கிறாங்களே மேடம்.
ஆமாங்க, இப்போ ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன். இப்போ நம்ம போராடி ஒரு சூழ்நிலையில் போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம போராடுவோம். நமக்கு எவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி இருக்கோ, நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ தைரியம் இருக்கோ அதை பொறுத்து நம்ம போராடுவோம். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மை புரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒன்று போராடி பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிற ஒன்று, இல்லை நம்மளால் நம் போராடவே முடியாது அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது, ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. அப்படி மக்களுக்காக ஜெயித்தாலும் தோத்தாலும் மக்களுக்காக நான் நின்று நான் போராடுவேன், கடைசி வரைக்கும் நான் குரல் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறவங்க உண்மையான தலைவர்களுங்க.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க மேடம், முதல்வர் என்னென்னா இரநூறு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கூட ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோன்றாரு, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே மேடம்?
சொல்லிக்கிட்டுங்க சொல்லிக்கிட்டோம். தேர்தல் நடக்கும், அது எத்தனை தொகுதி யாருக்கு வரும் அப்படிங்கிறது அதில் ரொம்ப தெளிவாக தெரியப்படும்.
மேடம், இன்னொரு விஷயம் என்னென்னா டூ ஜி ஊழலோட டாஸ்மார்க் ஊழல் மிஞ்சிருக்குன்றாங்க. ஆனால் இது சம்மந்தமாக மீடியாவிலையும் அந்த அளவு பேசும் பொருளாகவே இல்லையா மேடம்? நீங்கள் அந்த அளவு அதிமுக சார்பாக நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வரலையா என்ன மேடம்?
இல்லைங்க, அதிமுக சார்பில் நம்ம பேசுகிறோம். ஆனால் இந்த ரொம்ப முக்கியமான நீங்கள் சொன்ன சொன்னது போல் டூ ஜி ஊழலை விட ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு ஊழல் இந்த டாஸ்மாக் ஊழல். இது வெளியில் கொண்டு வரதுக்கான எத் அத்தனை முயற்சியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த அளவுக்கு வெளியில் வரலையே அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னென்னா, கடினமான உண்மை, மீடியா பெரும்பாலும் ஒரு பெரிய அளவுக்கு திமுக தலைவர்களின் கையில் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அண்ணன் edapadiyar அடிக்கடி அடிக்கடி எல்லா மேடையிலையும் இதுதான் சொல்லிட்டு இருக்காரு, எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் இந்த ஒரு விஷயம் வரும்.
என்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆசைன்னு வச்சுக்கங்களேன், ஏதாவது ஒரு நேரத்தில் இப்போ ஆகுது மக்களுக்கு நியாயம் பண்ணலாம், இருக்கிற விஷயம் எடுத்து சொல்லலாம், மக்களுக்காக ஒரு நல்ல விஷயம் ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்கள் வந்து சொல்லும்போது அது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு உணர்வோடு இப்பாவது செயல்பட்டால் அது வந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ டூ ஜி விட டாஸ்மாக் ஊழல் ரொம்ப பெருசு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா. நீங்கள் வந்து ப்ராபப்ளி அந்த எத்தனை லட்ச கோடி கணக்கில் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் நீங்கள் அதுதான் மீன் பண்ணி சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா. அது ஒன்று கண்டிப்பாக. ஆனால் இன்னொன்று அதை விட ஒரு பெரிய பாதிப்பு என்னென்னா, இப்போ டூ ஜியில் ஊழல் பண்ணது நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் கிடச்சிருக்கு. அவ்வளோ பணம் வந்து திருட்டு போயிருக்கு, அது மக்களுக்கு வர வேண்டிய பணம் அது திருட்டு போயிருக்கு, அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஆனால் டாஸ்மாக் ஊழலில் என்னன்னா, இந்த மது வந்து குடிக்கிற அந்த ஒரு நபர் மட்டும் இல்லை, அந்த நபரை கூட இருக்கிற அத்தனை பேரும், அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்க, குடும்ப துணைவியும், குழந்தைங்க, பெரியவங்க, அவங்க வேலை பண்ணுற இடம், அவங்களுடைய முதலாளிங்க, பிஸ்னஸ், அவங்க ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறாங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே வந்து தரமட்டமாயிட்டிருக்குங்க. ஏன்னா ஒரு பாட்டில் எடுத்து குடிக்கிறவங்க எப்போவுமே அது வந்து அவங்க அந்த ஒரு மனிதன் மட்டும் குடிக்க மாட்டார். அதனால அழிஞ்சு போன வாழ்க்கைகள் வந்து எத்தனையோ இருக்கும். அதனால டாஸ்மாக் ஊழலினுடைய பாதிப்பு வந்து பணத்தை தாண்டி இன்னைக்கு குடும்பங்களையும், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுடைய மொத்த சமுதாயமே வந்து அதனால் அழிஞ்சு போயிட்டுருக்கு. இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். ஆளும் திமுக கட்சி, ஆட்சி, அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
சரி மேடம், இது சொல்கிறீங்க ஓகே தான். இப்போ திமுக அமைச்சர் என்ன பேசுகிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இந்த பெண் பெண்களை சம்மந்தம் எப்படி ஆபாசமாக பேசுகிறாங்க, இது இதே போக்கு நீடிச்சா என்ன ஆகும் தமிழ்நாட்டில்?
நீடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறது பார்க்க வேண்டாங்க. நீங்கள் இப்போது யாராக இருந்தாலும், மக்கள் யாராக இருந்தாலும் ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்க, ஏன் குடும்பத்தில் எடுத்துக்கோங்களேன். குடும்பத்தில் குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, அந்த அந்த மூத்தவங்க எப்படி பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்து அதிலிருந்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி வந்து குழந்தைங்க நடந்துப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலமான தமிழ்நாட்டு மாதிரி ஒரு மிகப்பெரிய மாநிலமான இத்தனை பேர் கொண்ட தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி உடைய தலைவர்கள், அவங்களுடைய அதான் நம்மளுடைய தலைவர்கள் வந்து மைக்கை பிடிச்சி உலகமே கேட்குற அளவுக்கு சில விஷயங்கள் பேசும்போது இதுதான் சரி, இதுதான் பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுவும் நம்பி அதுலேயே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அப்படியே நடந்துக்கிற எத்தனையோ ஒரு ரொம்ப அதாவது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இளைஞர்கள் இருப்பாங்க பாருங்கள். கேட்டு கற்றுக்கிறவங்க, பார்த்து கற்றுக்கிறவங்க எத்தனையோ பேர் வந்து ஒரு தவறான வழியில் போகிறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் வந்து நிறைவேறிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது உண்மை. இது இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இது பேசாமல் இருக்கிறதுனால இது உண்மை இல்லாமல் போயிடாது. இன்றைக்கி பெண்களுக்கு tamilnadu ட்டில் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லைன்னா அதாவது அதாவது பப்ளிக்கில் போகும்போது ஈவ் டீசிங் பண்ணுறாங்க, இல்லை யாரோ வந்து ஜஸ்ட் ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டு போகிறாங்க, அப்படி இல்லை. உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறார் முதல்வர், நீங்கள் என்ன மேடம் எப்படி சொல்கிறீங்க?
பாருங்கள், இப்போது ஒரு தேர்தல் வரப்போகுது. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு சேர்ந்தவங்க நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போட்டோம். உண்மை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் நேரத்தில் என்ன என்ன ரிசல்ட் வரப்போகுது, உண்மையிலே அவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சொல்லிட்டு போகலாம், அப்படியே விட்டுருங்களேன், பார்த்துக்கிட்டோம் பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறது மாதிரி விட்டுருவோம் சிலது. ஆனால் சட்ட ஒழுங்கு, மக்களுடைய பாதுகாப்பு, மக்களுடைய நல்ல வாழ்க்கை, மக்களுக்கான எல்லா நியாயமான வாய்ப்புகள், அதாவது வீடு, உணவு, கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவ வசதி, இது எல்லாமே வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லை, அடிப்படை உரிமைகள். இந்த விஷயங்கள் வந்து எதையுமே அவங்க கொடுத்துருக்கிற வாக்குறுதிகள் நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் இத்தனை ஆண்டு காலமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில், அதுக்கப்புறம் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களின் ஆட்சி காலத்தில் tamilnadu மக்களுக்காக நான் சொன்ன இத் இத்தனை துறைகள்லையும் எவ்வளோ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டப் பண்ணி மக்களுக்கு வந்து எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுடைய வாழ்க்கையை வந்து உண்மையிலே மேம்படுத்தும் மேம்படுத்துகிற அளவுக்கு எவ்வளோ வந்து வேலைகளும் ஒரு நல்ல சாதனைகள் வந்து படைச்சிருக்காங்க. உண்மையிலே மக்களுக்கான ஒரு குரல் இருந்தது. இன்னைக்கு அது மெயின்டைன் பண்ணுறது விட்டுருங்க, அது எல்லாமே தரமட்டமாக்கிட்டாங்க, எல்லாமே தரமட்டமாக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு, எந்த குடும்பத்தில் யாரால சந்தோஷமாக இருக்க முடியுது?
இல்லை, அது நடைமுறையில் இப்போ பார்க்கும்போது டெய்லி இன்னைக்கு தங்கம் விலை மாதிரி கொலை எங்கே நடக்குது என்னன்றது லிஸ்ட் வைஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
நீங்கள் வந்து ஓகே, சட்ட ஒழுங்கு நம்ம அடுத்தது வரும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம எல்லாரும் நம்ம tamilnadu ட்டில் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய வருமானம் எப் எப்படி இருந்தாலும் அனைத்து மக்களையும் அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னா விலைவாசி உயர்வு. நடுத்தர மக்கள் எடுத்துக்கோங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் எடுத்துக்கோங்க, ஏழை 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 மக்கள் எடுத்துக்கோங்க, விலைவாசி உயர்வுங்க. நீங்கள் பத்து ரூபா செலவு பண்ணி வாங்கி உங்கள் குடும்பத்துக்கு வந்து நீங்கள் சமைச்சு போடும்போது அதே உணவுப் பொருட்கள் வந்து இன்றைக்கி பத்து ரூபா இல்லை, நூறுரூவா, இரநூறுவா, ஆயிரம் ரூபா ஏறி இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வீட்டு வரி, இந்த இபி பில் எல்லாமே இப்போ ரீசெண்டாக திருப்பியும் ஏறி இருக்கு மேம்.
இபி பில்லு, வீட்டு வரி, தண்ணி வரி, கார்ப்பரேஷன் வரி, சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லிகிட்டே போங்க, அது எல்லாமே ஏறி இருக்கு.
ட்ரைனேஜ்
அதாவது நம்ம இப்போது சிரிக்கிறது அப்படிங்கிறது வேறு வழி இல்லாமல் வேறு வழி இல்லாமல் சில நேரத்தில் தள்ள தள்ள அடிச்சுக்கிட்டு என்ன இந்த தலையெழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணுவோம் இல்லைங்களா?
இல்லை, அதுதான் கரெக்ட்.
அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நிலைமைக்கு எல்லாரையும் கொண்டு வந்திருக்காங்க.
இதே போக்கு நீடிச்சா என்னதான் ஆகும் மேடம் tamilnadu ட்டில்? இந்த ஆகோ கோ
சரி, விலைவாசி இந்த இந்த அளவுக்கு ஏறி போயிருக்கு, எல்லா வரிகளும் ஏறி போயிருக்கு. கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு, நியாயம் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு தீர்வு காட்டுறதுக்கும் யாருமே இல்லை. மக்களுடைய வாழ்வாதாரத்தில் எந்த விதமான மாற்றமும் நடக்கலை. அவங்க வேலைக்கு போய் வாங்குகிற சம்பளம் ஒரு பைசா கூட ஏறலை. அதாவது ஒரு நியாயமான ஒரு சமுதாயமாக இருந்தால், நியாயமான ஒரு நாடாக இருந்தால், அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்காக செயல்படுற அரசாங்கமாக இருந்தால் ஓகே, சில விஷயங்களில் வந்து ஒரு விலைவாசி உயர்வு இருந்தால் அதே நேரத்தில் அவங்களுடைய வருமானத்தையும் உயர்த்துறதுக்கான ஒரு வழி பார்க்கணும். இதுதான் நியாயம். ஆனால் விலைவாசி எந்த அளவுக்கு ஏறி இருக்கோ அந்த அளவுக்கு மக்களுடைய வருமானம் ஏறி இருக்குன்னா கண்டிப்பாக இல்லை.
இல்லை மேடம்.
அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க?
இப்போ ஆட்சி மாற்றம் தான் முடிவுன்றீங்களா?
ஆட்சி மாற்றம் தான் முடியும் அப்படிங்கிறது இல்லை, வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. இப்போது என்னை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நீங்கள் எல்லாரும் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் முன்னாடி தான் நான் வளர்ந்துருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடச்சிருக்குன்னா உங்களால் எல்லாரும், அதாவது இந்த நிகழ்ச்சி பார்க்குற எல்லாரால தான் கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து மறுபடியும் அரசியலுக்கு வந்து ஒரு ஒரு ஆக்டிவாக பேச ஆரம்பித்து இந்த மாதிரியான ஒரு சேவைன்னு தான் சொல்லுவேன். It is my duty அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நான் வந்திருக்கேன்னா எதுக்கு?
ஏன்னா பேசக்கூடியவங்க, ஏதாவது குரல் கொடுக்க கொடுக்கக்கூடியவங்க, ஏதாவது ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் அவங்க நின்று குரல் கொடுத்து அதுக்காக போராடலைன்னா அது வந்து நம்மளுடைய அடிப்படை ஒரு மனிதம் இருக்குது இல்லைங்களா, அந்த மனிதம் மனித நேயம் அதெல்லாமே இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம கையால் நம்மளே கொன்ன மாதிரி ஆகிடும். மக்களுக்காக போராட வேண்டிய நேரம் வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்காக போராட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.